திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போது நமக்கு கிடைத்திருக்கின்ற வரம். இன்றைய நாள் இந்த பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் இருக்கின்றோம் அப்படிங்கிறதே இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். இந்த ஒரு பிறப்பை இறைவன் கொடுத்திருப்பது நிச்சயம். அடுத்த ஒரு பிறப்பை இறைவன் கொடுப்பாரா மாட்டாரா என்பது உறுதியில்லாத ஒரு விஷயம். சரி, இருக்கின்ற இந்த ஒரு பிறவியிலே நாம் இறைவனுடைய மகிமையை, நம்மை படைத்தவருடைய மகிமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும், அல்லது அந்த இறை ஆற்றலை நாம் நம்முள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன செய்யணும்னு தேடி தேடி அலைபவர்களில் நாமும் ஒருவராக இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சில விஷயங்களை உணர்ந்தாக வேண்டும். ஆரம்ப காலகட்டத்திலே ஆலயங்களுக்கு போய் அங்கிருக்கக்கூடிய மூலவரை பார்த்து இதைதான் இறைவன் அப்படின்னு அம்மா அப்பா நமக்கு காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னா அவர்தான் கடவுள் என்று நாம் வழிபட ஆரம்பித்திருப்போம். கொஞ்சம் வளர்ந்ததற்கு பிறகு ஓரளவுக்கு நமக்கு போதனைகள் கிடைத்ததற்கு பிறகு அந்த மூலவரில் மட்டும் இறைவன் இல்லை, அமர்ந்த இடத்திலே கண்ணை மூடி அமர்ந்தாலும் நம்முள் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற போதனை கிடைத்ததற்கு பிறகு, அல்லது எல்லா உயிர்களிலும் இறைவனை காணலாம் அப்படிங்கிற அந்த அற்புதமான போதனைகள் கிடைத்த பிறகெல்லாம் நம் மனதிலே ஒரு தெளிவு தோன்ற ஆரம்பித்திருக்கும். அதன் பிறகு என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஆலயத்திற்கும் போவோம், ஆலயம் போகாமல் தனியே அமர்ந்த நிலையிலும் இறைவனை உணர முற்பட்டிருப்போம். சரி, இதற்கிடையில நிறைய பேர் இறைவனை பற்றி புகழ்ந்து பாடியிருப்பார்கள், அவருடைய அருமை பெருமைகளை எல்லாம் பாடியிருப்பார்கள், அதிலே அவரை பற்றி வர்ணித்திருப்பார்கள். எப்படிப்பட்ட குணமுடையவர், எப்படி இறைவன் இருப்பார் அப்படிங்கிறதையெல்லாம் வர்ணித்து வர்ணித்து பாடியிருப்பார்கள். நாம் அவர்கள் வர்ணிப்பை அவ்வாறே ஏற்றுக்கொண்டு சிவபெருமான் இப்படியெல்லாம் இருப்பார் அப்படின்னு வர்ணித்து கொடுத்திருக்கின்ற அந்த காரணத்தினால் நாம் அவ்வாறே உருவகப்படுத்தி கொண்டு அவரை நாம் அவ்வாறே பார்க்கவும் முற்படுகின்றோம். இது சரியா அப்படின்னா அது தவறில்லை. ஆனால் சரியா அப்படிங்கிற கேள்வியை நம்முள் தான் நாம் எழுப்பி கேட்க வேண்டும். காரணம் இருக்கு. இறைவனை தன்னுள் உணர்ந்தவாறு ஞானியர்கள் பாடியிருக்கிறார்கள். தனக்கு என்ன விதத்திலே இறைவன் காட்சி கொடுத்தார் என்பதையெல்லாம் அவர்கள் பாடியிருப்பார்கள். அந்த இறையாற்றல் அவர்களுக்கு அவ்வாறு காட்சி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அதே வழியிலே நமக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கலாம். ஆனால் நமக்கான வழி வேறாகவும் இருக்கலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ஒருவர் இறைவனுடைய உருவத்தை பற்றியோ இறைவன் இவ்வாறு இருப்பார் என்பதை ஒரு உருவகப்படுத்தியோ கூறுகிறார்கள். அதனை நான் உருவகப்படுத்தி கொண்டு மனதிலே வைத்து கொண்டு நான் ஒரு உண்மை பருப்பொருளை தேடுகின்றேன் அப்படிங்கும் போது அது ரொம்ப கடினமான விஷயம். அவ்வாறே நமக்கு காட்சி கிடைப்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். பிறகு எவ்வாறு நாம் அதை அணுக வேண்டும் அப்படின்னா, மனதிலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனுக்கு இவ்வுருவம் இருக்கும் என்பதை நாம் உள்ளே கொண்டு போய் பதித்து விடாமல் வெறுமையோடு, மனம் வெறுமையாக இருக்க வேண்டும். அவர் எவ்வாறு இருந்தாலும் அவரை நான் உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையோடு இறையாற்றலை நாம் தேட ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போதுதான் நமக்குள்ள அந்த ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நிகழும். சொல்லப்போனா உண்மை பொருளை நாம் தேட ஆரம்பிப்போம். இறைவன் எப்படி இருந்தால் நமக்கு என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இறைவன் கருப்பாக இருந்தால் நமக்கு என்ன, வெள்ளையாக இருந்தால் நமக்கு என்ன, எந்த நிறத்தில் இருந்தால் எப்படி நமக்கு என்ன, பத்து கைகள் கொண்டால் என்ன, பன்னெண்டு கைகள் கொண்டால் என்ன, கையே இருந்தாமல் இருந்தா இல்லாமல் இருந்தால் என்ன. இறையாற்றல் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அந்த இறையாற்றல் தான் இப்பிரபஞ்சத்தை படைத்திருக்கிறது. அழிக்கவும் செய்யும், ஒடுக்கவும் செய்யும். இந்த மாதிரி எல்லா ஆற்றலும் படைத்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நாம் ஒரு உருவம் கொடுக்கின்றோம் அப்படின்னா அது நாம் உணர்ந்து கொடுப்பது அப்படின்னு வச்சுக்கலாம். நாம் உணர்ந்து கொடுப்பது அப்படின்னு வச்சுக்கலாம். பிறருக்கும் அவ்வாறு அவர் உணர்த்துவார் அப்படிங்கிறது அறுதியிட்டு கூற முடியாத ஒரு விஷயம். அதனால பிறர் இறைவனை நான் இவ்வாறு கண்டேன், இந்த வடிவிலே கண்டேன் அப்படின்னு கூறுகிறார்கள் அப்படின்னா அதுல உண்மை இருக்கலாம். ஆனால் அந்த உண்மை நமக்கு பொருந்தாததாக கூட சில நேரங்களிலே இருக்கலாம். நம் மனம் வெறுமையாக இருந்து நாம் தேட வேண்டும் என்ற வழியிலே நாம் தேட ஆரம்பிக்கும் பொழுது இறைவனுடைய உண்மையான தரிசனமும் நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு ஈடு இணையில்லாத இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பல ஆயிரம் கோடி பேர் தவம் கிடக்கிறார்கள். சிவபெருமானை உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த சிவத்தின் மகிமையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நாளும் கிழமையும் தவமிருப்போர் ஏராளம் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் தரிசனம் கிட்டினாலும் இவ்வாறு கிட்டியது என சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சியிலே திளைத்திருப்பார்கள். அவர்கள் வா வாயிலிருந்து எந்த வார்த்தைகளும் வந்து உதிராது. காரணம், அந்த அனுபவத்தை வெளியே சொல்வதற்கு அவர்களுக்கு விருப்பமும் இருக்காது, இன்னொன்று அதற்கான நேரமும் இருக்காது. ஒவ்வொரு க்ஷணமும் வந்துட்டு அந்த இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்களே தவிர அதை பற்றி பிறருக்கு எடுத்து கூற வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்காது. காரணம், அந்த இன்பம் அலாதியானதாக அவர்கள் உணர்கிறார்கள். மௌனிகளாகி விடுகிறார்கள் இறைவனை உணர்ந்தவர்கள். அவ்வளவுதான். நாம் செய்ய வேண்டியதும் அதே போல்தான். இறைவனை உணர வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த பிரபஞ்ச பேராற்றலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து இவ்வடிவத்திலே நான் உணர வேண்டும் என்று மட்டும் நினைத்து அந்த தவறை செய்து விடாதீர்கள்.
நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. வாழ்க்கையில் பக்குவம் அடைதல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த பக்குவம் அனைவருமே அடைந்து விடுகிறார்களா, மனதை அனைவருமே அமைதிப்படுத்தி விடுகிறார்களா அப்படின்னா, சிவபெருமான் ஒருத்தரை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் பொழுது, சிவபெருமானோட அருள் ஒருத்தருக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் பொழுது தான் இந்த பக்குவப்படும் தன்மை அப்படிங்கிறதே வருகிறது. அதுக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி தான் பக்குவம் அப்படிங்கிறது அடைய முடியும். இயல்பாக யோசிச்சிங்கன்னா தெரியும். அப்போ இந்த கஷ்டங்கள் இல்லாமல் இன்பங்களால் மட்டும் நம்ம பக்குவம் அடைய முடியாதுன்னா கண்டிப்பாக முடியாது. இன்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே துயரமான ஒன்று. சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை சுழற்சியை முறித்து கொள்வதற்கு அது எக்காரணத்தை கொண்டும் பயன்படுவது இல்லை. மாறாக துன்பம் அவ்வாறு கிடையாது. இப்போ இந்த பக்குவப்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உண்மையை உணர்தல் அப்படிங்கிறது தான் பக்குவப்படுதல், வேறு எதுவும் இல்லை. ரொம்பவெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், பொறுமையை அதை முழுவதும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் புரிந்துவிடும். பக்குவப்படுதல் பக்குவப்படுதல்ங்கிறாங்களே, எந்த வகையில் நம்ம பக்குவப்பட முடியும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்தை உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ளுதல், இந்த பூமியோட இயக்கத்தை உள்ளது உள்ளதுபடி அறிந்து கொள்ளுதல், வாழ்க்கை அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடி அறிந்து கொள்ளுதலே பக்குவப்படுதல் அப்படின்ட்டு பொருள்படும். அதாவது உள்ளத்தால் பக்குவப்படுதல், மனிதன் பக்குவப்பட்டு விட்டான் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. யதார்த்தத்தை மீறி நம்ம சிந்திக்கிறது அல்லது யதார்த்தத்துக்கு மீறி நம்ம நடந்து கொள்வது, இதெல்லாம் தவிர்த்து உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது வந்து அந்த பக்குவப்படுதல். அது இறைவனோட அருளாசி, அதுவும் சிவபெருமானோட அருளாசி இருந்தாதான் அது சாத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன் அவ்வளவு கடினமான விஷயமா உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா, கண்டிப்பாக இயல்பான வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஏன் சொல்கிறோம், இப்போ நல்லாவே தெரியும், ஒரு நாள் இருப்பது இன்னொரு நாள் இருக்க போவது இல்லை. அப்போ இல்லாத ஒன்று இல்லாமலே போய்விடுமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்பில்லை. ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஒன்று இருக்குன்னு சந்தோஷப்படுறோம், இன்றைக்கி ஒரு பொருளானது இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறோம், நாளைக்கு அது இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. இது இயல்பான ஒரு யதார்த்தம்.
கண்கூடாக நம்ம காணுகின்ற விஷயங்கள் எல்லாமே அதுதான். இன்றைக்கி இருக்குதுன்னு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா அது நாளைக்கு இருக்க போவது இல்லை. அது மனிதனாக இருந்தாலும் சரி, மனிதரிடம் இருக்கின்ற பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த நியதி அப்படிங்கிறது பொருந்தி வரும். ஆனால் அதையும் மீறி வந்து நம்ம எல்லாத்து மேலேயும் வந்து ஆசை கொள்கிறோம் அல்லவா? அதுதான் இந்த இடத்துல பெரிய பிறவிப்பிணியாக மாறிவிடுகிறது. எல்லாத்து மேலேயும் ஒரு ஆசை. அந்த ஆசை கொள்வதன் பொருட்டாக மனிதனின் உடம்புல அல்லது மனிதனின் மனதில் வந்துட்டு பெரிய பாரமானது தொற்றிக்கொள்கிறது. அதை இழக்கும் பொழுதோ அல்லது அந்த பொருளுக்கு ஏற்படும் ஆபத்தின் மூலமாக அது தனக்கே வந்தது போல உணர்ந்து கொள்கின்றோம். அது எல்லாம் தான் இந்த இடத்துல மனுஷனை வந்துட்டு ரொம்ப பெரிய கஷ்டத்துக்கு உள்ளாக்கிடுது. எதை பற்றியும் கண்டுக்காமல் போகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்ன, இப்போ நெத்தி நிறைய திருநீரை பூசுகிறோம். முதல் நாள் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கலாம். எல்லாருமே சொல்கிறாங்க நம்ம பூசணும்னு ஆசை, பூசுகிறோம், நம்ம போனால் என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு தயக்கமானது மனதில் எழுந்திருக்கலாம். அது அறியாமையின் உச்சமாக இருக்கும். ஒரு நாள் இரண்டு நாள் அது போக போக அப்படியே போகும்போது அப்பனை நினைத்து நெத்தி நிறைய விபூதியை பூச வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்குமே தவிர மற்றவர்கள் பேசுவது நம் காதுக்கு கேட்காது. அவர்கள் பேசுவது நமக்கு கேட்காது. இயல்பாகவே வந்துட்டு ஒரு பொது வெளியில் போய் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒரு மாதிரி இருக்கும், எல்லாரும் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு ஆரம்ப காலகட்டத்தில். ஆனால் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கும் போது, ஆட்கொண்டிருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உலகமெங்கும் ஒலிக்குமாறு சப்தமாக சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அதே வடிவாக அந்த ஒரு ஆற்றலுடன் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உரக்க கூறுவோம். அப்போ அந்த இடத்துல யாரை பற்றியும் நம்ம யோசிக்க மாட்டோம். யார் இருந்தாலும் கவலை இல்லை, நான் இறைவன் பெயரை சொல்லி அழைக்கின்றேன், நான் இறைவன் புகழை பாடுகின்றேன், நான் இறைவனை நினைக்கின்றேன், நான் எதுவும் தவறான விஷயத்துலலாம் ஈடுபடலையே, நான் தவறா தவறான விஷயத்தை ஒன்றும் நான் சொல்லலையே. அப்போ நான் சொல்வது என்ன அப்படின்னா இறைவனோட மந்திரத்தை, அதில் என்ன தயக்கம் அப்படிங்கிறத உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுது. வாழ்க்கையில் நல்லவை இருந்தாலும் தீவையே தீய தீய ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுனாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் சிவபெருமானை தஞ்சமடைந்தவர்களுக்கு உண்டாகியிருக்கும். இப்போ சிவபக்தியின் காரணமாக தன்னிலை மறந்திருப்போம் தன்னிலை மறந்திருப்போம். பெரும்பாலும் வந்துட்டு இறைவனோட நினைவிலே அப்படியே சதா அமர்ந்திருக்கும் பொழுது அவரை பற்றிய சிந்தனையில் போய்விடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால ஓட்டமே நின்றது போல் இருக்கும். கால சுழற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இரவு பகல், அந்த காலை மாலை அப்படிங்கிற அந்த சுழற்சியே நின்று போனது போல இருக்கும். உண்மையில் அது நிற்குதா அப்படின்னா கிடையாது. அது இயற்கை தனது கடமையை செய்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த உலக பற்றிலிருந்து அல்லது இந்த இயக்கத்திலிருந்து இறைவனை நினைத்து அப்படியே உருகியதின் காரணமாக அந்த கால சுழற்சியிலிருந்து நாம் வெளியே வந்தது போல ஒரு உணர்வானது ஏற்படும். அதுக்கப்புறம் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த காலத்திலிருந்து நாம் மீ வெளியே வந்தோமா அப்படின்னா நம்ம வெளியே வரல, அந்த காலத்தை பயனுள்ளதாக மாற்றினோம். இறைவனை பற்றி நினைப்பதன் காரணமாக, அவர் அன்பில் திளைப்பதன் காரணமாக அது ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தத்தை நம்முள் ஏற்படுத்தி கொள்கின்றோம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்றென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா விளையாட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும், இதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. நேற்று அது நடந்ததே, அதன் காரணமாக இப்படி, நேற்று ஒருத்தன் பழி சொல் சொல்லிட்டான், அதனால் எனக்கு கோயிலுக்கு போகவே தயக்கமாக இருக்குது. நேற்று ஒருத்தங்க இகழ்ந்து பேசிட்டாங்க, அதனால் பொது வேலையில் என்னால் மந்திரங்களை சொல்லி சாமியை கும்பிட முடியலை, அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நாளை என்ன நடக்கும் என்றும் சிந்திக்கக்கூடாது. நான் இதை செஞ்சால் நாளைக்கு என்ன நடக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சிந்திக்கக்கூடாது. இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள் இதை எப்பொழுதும் சிந்திப்பதும் கிடையாது. இந்த நொடி இந்த நொடி நான் ஈசனை வழிபடுகின்றேன், இந்த நொடி நான் இறைவனை வழிபடுகின்றேன், அதற்கு கைமாற்றாகவோ அதற்கு பிராயச்சித்தமாகவோ நான் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. அவர் நினைவில் அவரை நினைத்து ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றேன். அப்ப நேத்தென்ன இன்றென்ன? நேத்திருந்தவர் இன்றில்லை, இன்று இருப்பவர் நாளை இருப்ப இருக்க போவாரா என்பது உறுதி இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு இறைவன் அற்புதமான இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார். இதை அனுபவி என்று கொடுத்திருக்கிறார். அனுபவி என்றால் பொருளாசையில் நான் சொல்லவில்லை, அவரை நினைத்து ஏற்படுகின்ற அந்த ஆனந்தத்தில் திளைத்திரு என்று இந்த நேரத்தை கொடுத்திருக்கின்றார். கொஞ்சம் நஞ்சம் வச்சிருக்க கர்மாவையும் துளைத்து விட்டு வா அப்படிங்கிறதுக்காக இந்த பிறவியை எனக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது நான் அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வேன் என்றால் எப்படி? இறைவனின் நினைப்பிலே சதா இறைவனை பற்றி சிந்தித்து கொண்டே அந்த இறைவனுடனே கலந்து போக வேண்டும் என்ற எண்ணம் இந்த பிரபஞ்சம் வந்து என்னை இறைவனை நோக்கி தள்ளும். கண்டிப்பாக இறைவனும் என்னை நோக்கி அடியெடுத்து வைத்து வருவார். அந்த எண்ணங்களிலே இருக்கும் பொழுதுதான் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் நம் உடலில் ஏற்படும், மனதில் ஏற்படும். மனது ஒரு நிலையான தன்மையை பெறும்.
நம்ம எதெல்லாம் அழிந்து போகும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சில நேரங்களில் அழிந்து போகாது. எது நாம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறோமோ அது சில நேரங்களில் நிலையாக இருப்பதும் இல்லை. இறைவன் போட்ட கணக்கிலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. இறைவன் போட்ட கணக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த உலகத்திற்கு எப்படியோ அவ்வாறே நமக்கும் பொருந்தும். நமக்கென்று ஒரு கணக்கு போடப்பட்டிருக்கிறது. அக்கணக்கின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கணக்கு எப்பொழுதுமே தப்பாது. இறைவன் நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவர் நமக்குள் சில மாற்றங்களை ஏற்படுத்தி புரிதலை உண்டாக்கி அந்த உன்னதமான நிலையை உங்களை அடைய வைக்க வேண்டும் என்பதற்காக சிறு சிறு கஷ்டங்களையோ அல்லது நாம் கஷ்டமாக நினைக்கின்ற செயல்களையோ நம் வாழ்வில் ஏற்படுத்துகிறார் அப்படின்னா அதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், உங்கள் கர்மாவை கழிப்பதற்கான செயலாக அது இருக்கும். அந்த கர்மாவெல்லாம் கழிஞ்சு சூனிய நிலைக்கு நாம் வரும் பொழுது அந்த எல்லையில்லாத ஈசனை மட்டும் மனதில் நினைத்து ஆனந்தம் கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சிக்கு, அந்த ஆனந்தத்திற்கு ஈடு இணை அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஈடு இணை அற்றவர் எம்பெருமான் சிவபெருமான் அப்படிங்கிறத நம்ம உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் பலவாக இருப்பதாக எண்ணிக்கொள்கின்ற இந்த உலகத்தினிலே இருப்பவர் ஒருவரே, அவரும் சிவபெருமானே என்று அவரை சரணடைந்தவர்கள் நாம். நெற்றியிலே விபூதி பூசுவதற்கும் கழுத்திலே அந்த ருத்ராட்சமணியை அணிவதற்கும் கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த கோடி புண்ணியத்தை செய்தவர்களுள் நாமும் ஒருவர் அப்படிங்கிறத எண்ணி பார்த்துக்கங்க. பல பேரும் இந்த வாழ்க்கையோட உண்மையை மறந்து இங்கே இருக்கக்கூடிய சுக துக்கங்களிலே ஆனந்தத்திலே திளைத்து போய் பார்த்தீங்கன்னா இறைவனோட நினைவே இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு அந்த அரும்பெரும் ஆற்றலை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை இறைவன் நல்கி இருக்கிறார். இறைவனை பற்றி எண்ணத்தை நம் மனதில் உண்டாக்கி இருக்கிறார். அதுவே பெரிய விஷயம். இது நம்ம பல ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இறைவனோட நினைவு என்பது நம் மனதில் வருவதே பல ஜென்மத்தில் செய்த புண்ணியம். இறைவனின் நினைவில் இருப்பவன் எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். இறைவன் நினைவிலேயே மூழ்கி இருப்பவன் எந்த உயிருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். அதுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று கனவில் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். ஏன்னா இறைவனின் நினைவிலேயே இறைவனை நினைத்தே இருப்பவர்களுக்கு எல்லா உயிர்களுமே இறைவனாகத்தான் தோன்றும். அந்த உயிர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்றோ அவரை அல்லல் படுத்த வேண்டும் என்ற எண்ணம் துளி கூட மனதில் உதிக்கவே உதிக்காது.
அப்படிப்பட்ட தன்மையை இறைவன் வந்து நமக்கு நல்குகிறார். செம்மைப்படுத்தப்பட்ட பக்குவப்படுத்தப்பட்ட அந்த நிலைமையை இறைவன் நமக்கு நல்குகிறார். அப்ப இந்த உலகத்திலோ இந்த பிரபஞ்சத்திலோ எது நடக்கிறதோ அதை உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இப்போ ரெண்டு தொழில் செய்கிறவங்க, அதாவது ஒரே தொழில் செய்கிறவங்க ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க தொழிலை பற்றி தான் பேசுவாங்க. இப்போ புறம் கூறுபவர்கள் ரெண்டு பேர் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மற்றவங்களை பற்றி எப்போவுமே வந்து புறம் கூறிக்கொண்டே இருப்பார்கள். குற்றம் குறை கண்டுபிடித்து கொண்டு அவர்களை பற்றி புறம் பேசி கொண்டே தான் இருப்பார்கள். இது உலக இயற்கை. அதே போல் தான் ஒத்த குணங்கள் உடையவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து விட்டார்கள் அப்படின்னா அவர்கள் என்ன குணம் படைத்தவர்களோ அதை பற்றி தான் பேசுவார்கள். இது எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சிவனடியார்களுக்கும் இது பொருந்துகிறது. ஞானம் பெற்றவர்கள், இறைவனை பற்றி அறிந்தவர்கள், இறைவன் தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும் இருப்பவர்கள், இவர்களை போன்ற அடியார்கள் வந்து ஒன்று கூடுகிறார்கள் அப்படிங்கும்போது ஆலயங்களிலோ அல்லது ஏதேனும் ஒரு இடத்திலோ ஒரு சிவனடியாரை நம்மால் காண முடிகிறது அப்படின்னா அவருடன் போய் பேச வேண்டும் அப்படின்னா நமக்கு பேசுறதுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனோட பெருமையை தான் பேச முடியும், அவரோட அருமை பெருமையை தான் பேச முடியும், அல்லது அவரோட ஐந்தெழுத்தோட அந்த பெருமையை தான் பேச முடியும். அப்படியே தான் பேசிக்கொண்டும் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேற ஏதாச்சும் பேசுவோமா சிவனடியார்கள் சந்தித்து கொள்ளும் பொழுது? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா யார்கிட்டையாவது பேசணும், ஐயனை பற்றி எப்படியாவது பேசணும், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பேச வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றி நினைக்கும் போது என் மனதுக்குள் ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களும் உணர வேண்டும் அப்படின்னு எப்பவுமே நினைத்து கொண்டிருப்போம். அதன் காரணத்தினாலே யாரை பார்த்தாலும் அவர்களிடம் அப்பாவோட பெருமையை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணமும் அதே போல பேசுகின்ற அந்த தன்மையும் உடையதாக இருக்கும். அந்த சூழ்நிலையில தான் நம்ம சொல்றது, பல அடியார்கள் ஒன்று சேர்ந்தாலும், பல அடியார்கள் ஒன்று சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எழும்பக்கூடிய ஓசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இறைவனோட நாமமாக இருக்கும் அல்லது இறைவனோட பெருமைகளாகத்தான் இருக்குமே தவிர வேறொன்றும் இருப்பதற்கு அங்கு வழியே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உங்களை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆலயத்துக்கு போகிறோம், இல்லை சக சிவனடியார்களோட நம்ம உரையாடி கொண்டிருக்கின்றோம், இல்லை யார்கிட்டையாவது நம்ம பேசணும்னு நினச்சாலும் நம்ம மனது முதன் முதலில் எதை பேச துடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயனோட பெருமைகளை பேச வேண்டும் அப்படின்னு துடிக்கும், ஐயனோட சிறப்புகளை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு துடிக்கும், அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நாவால் உச்சரிக்க வேண்டும் என்ற துடிப்பானது மனதில் உண்டாகுமே தவிர மாற்று எண்ணங்கள் எதுவும் வராது, மாற்று எண்ணங்கள் எதுவும் வராது, வரப்போவதும் இல்லை. அந்த குணத்தை வந்து இறைவன் வந்து நமக்கு நல்கி இருக்கிறார்.
பல்குணம் உடையவராக இந்த பூமியில் பல பேர் பிறந்திருந்தாலும் அதில் ஏக குணம் படைத்தவராக நாம் அடியார்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். மனதில் வஞ்சனை இல்லை, பிறர் மீது பொறாமை இல்லை, அதே போல கர்வம் இல்லை, நம்ம சொல்கிற மாதிரி மதம் மாச்சரியம் இந்த உணர்வுகளை எல்லாம் தாண்டி ஒரே ஒரு நிலையில் நாம் நின்று பார்க்கிறோம். அன்பு என்ற ஒரே ஒரு நிலையிலிருந்து ஐயனை நோக்குகிறோம், அப்பாவை நோக்குகிறோம் அந்த இடத்துல. அப்போ அந்த அன்போடு அப்பாவை பார்க்கும்போது நம்ம வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையாகட்டும், கண்களிலிருந்து பெருகுகின்ற அந்த நீராகட்டும், நம்ம ஐம்புலன்களும் எதை நோக்கி செல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஐயனை நோக்கி மட்டும்தான் இருக்கிறது. அவரை பற்றி பாட வேண்டும், அவரை பற்றி பேச வேண்டும், அவரை பற்றியே கேட்க வேண்டும், அவரையே பார்க்க வேண்டும் என்ற இந்த மாதிரியான எண்ணங்கள் மட்டுமே அடியார்கள் உள்ளத்தில் பெருகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பெரிய வரம் இல்லையா? இதெல்லாம் பெரிய வரம் இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி வரத்தோட எத்தனை பேர் இந்த பூமியில பிறந்திருக்காங்க? ரொம்ப குறைவிலும் குறைவு அப்படின்னே சொல்லலாம். ஐயனோட கருணையை பெற்றவர்களால் தான் அவ்வாறு இருக்க முடிகிறது. இது இயல்பாகவே எல்லா இடத்துலையும் பார்க்க முடிகிறது. ஆலயங்களுக்கு செல்கின்றோம் அப்படின்னா அடியார் பெருமக்கள் பாடும் பொழுது உடன் சேர்ந்து அப்பாடலை பாடும்போது இருக்கின்ற சுகமானது வேறு எதில் கிடைத்து விடப் போகிறது? ஒரு இடத்தில் ஐயனோட நாமத்தை ஓங்கி சொல்லும் பொழுது மனதில் எந்த வஞ்சகமும் இல்லாமல் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லும் போதோ, அதே போல பஞ்சாட்சர மந்திரத்தை அந்த ஓங்கி ஒலித்து சொல்லும் போது மனதில் எழும்புகின்ற அந்த ஆனந்தத்திற்கு எல்லை ஏது அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு ஈடு இணையெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. மனதுக்குள்ள அவருக்கு கோவிலை கட்டி கும்பிட்டுட்டு இருக்கோம் தினம் தினம். இருந்தாலும் ஆலயத்துக்கு போகும்போது அதில் இருக்கக்கூடிய சுகமே வேறு, அதில் இருக்கக்கூடிய சுகமே வேறு. அதுதான் இந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அருள் செய்கிறாரா இறைவன் அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க யாரா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் அருள் செய்கின்றார். உள்ளே இருந்து இயக்குவதும் அவரே, இயக்கமும் அவரே. அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காரண காரியத்திற்காகத்தான் இவ்வாறு நடக்கிறது. அதில் நமக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஐயனோட கருணை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அவரோட நினைவிலிருந்து நீங்காமல் இருப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், வரத்தை அருளி இருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாமே வந்து ஒரு கொடுப்பனைசாலிகள் அப்படின்னு நினச்சிக்கலாம். அறியாமையிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படின்னா ஐயனோட அருள் அங்கே கட்டாயமாக தேவை. ஐயனோட அருள் இல்லாமல் நம்மளால் அந்த அறியாமை என்னும் மாய இருளிலிருந்தே மீண்டு வருவது வந்து ரொம்ப கடினம். இறைவனுகளுக்கு அதுவும் சிவபெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பற்று அப்படிங்கிறதே இல்லை. ஆதி இல்லாதவர், அந்தம் இல்லாதவர், அதாவது பிறப்பு அப்படிங்கிறது அவருக்கு கிடையாது. இன்னார் மூலமாக இதன் மூலமாகன்னு அவரோட பிறப்பை யாருனாலையும் குறிப்பிட முடியாது.
அந்த அளவுக்கு இருக்கின்றவர் பார்த்தீங்கன்னா பற்றற்றவர். யார் மீதும் எந்த பொருள் மீதும் எது மீதும் வந்து பற்று கிடையாது. அது ஒரு அதீத சக்தி. பராபரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அனைத்தையும் தாண்டிய ஒரு இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஏதாச்சும் வேண்டணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அவருக்குன்னு என்ன வேண்டுதல் இருக்க போகுது? கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான வேண்டுதல் அப்படிங்கிறதும் இல்லாதவர். எல்லாத்துக்குமே ஒரே தன்மை தான். இப்போ மனிதர்களுக்குள்ள பாகுபாடு நம்ம பார்ப்போம் இல்லையா, அவர் பெரியவர், இவர் சிறியவர், இவர் பணக்காரர், இவர் ஏழை. என்னதான் வந்து நமக்குள்ள பக்தி மேலோங்கினாலும் சில நேரங்களில் சிறிய சிறிய தவறுகளை இந்த இடத்துல தான் நம்ம செஞ்சிடறோம். அது அடியார் பெருமக்கள் அந்த பக்தியில் திளைத்ததுக்கு அப்புறமா அந்த எண்ணங்கள் வருவதில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் சக மனிதர்களுடனே நம்ம வேறுபாடுகளை காண்கிறோம். அதுபோல் இறைவன் காண்பதில்லை. மனிதர்களில் மட்டுமல்ல, எந்த ஜீவராசியிலும் அவர் வேறுபாடுகளை காண்பது இல்லை. மனுஷனை எப்படி பார்க்கிறாரோ அதே போலதான் மிருகங்களையும் பார்க்கின்றார். தான் படைத்த எல்லாமே வந்துட்டு அவரோட பார்வையில் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதில் மனித பிறவி அப்படிங்கிறது ஒரு சிறப்பான பிறவி. ஏன் அப்படின்னா அறிவை அறியக்கூடிய அறிவு படைத்தவர்கள் அப்படிங்கிறத இதில் ரொம்ப ஒரு உயர்ந்த விஷயமா நம்ம கருத வேண்டும். அறிவின் ஸ்வரூபமாக இருக்கின்ற இறைவனை அறியக்கூடிய அறிவு படைத்தவர்கள் யார் அப்படின்னா இந்த மனிதர்கள் தான். மற்றபடி மற்ற மிருகங்களுக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரியான தன்மை அப்படிங்கிறது மிக வெகு அற்ப சொற்பமே அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போ இவ்வளவு சிறப்பான குணம் படைத்தவர்களாக நம்ம இறைவன் படைத்திருக்கிறார் என்றால், அதிலும் இந்த ஒரு அரும்பெரும் ஜென்மத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றார், இதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யோசித்து பார்க்கணும் இல்லையா? அதையெல்லாம் மறந்துவிட்டு அற்பராக மூடராக சின்ன சின்ன விஷயங்களில் திளைத்து கொண்டு இதுதான் உண்மை என்று நினைத்து கொண்டு பணம் காசு பொருள் என்று ஆசைப்பட்டு மண்ணாசை பொன்னாசை எல்லா ஆசைகளுக்கும் ஆட்பட்டு தன்னை மறந்த நிலையில், தான் யார் என்பதை மறந்த நிலையில் மனிதன் இருக்கும் பொழுது அதை விட பெரிய அவஸ்தை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. அதை விட பெரிய அவஸ்தை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. தன்னை நாடி தன்னை சரணடைந்தவர்களை காக்கின்ற கடவுள் அப்படின்னா சிவபெருமானை போல ஒரு தெய்வம் இந்த பிரபஞ்சத்தில் யாரும் இருக்க முடியாது. அப்படி ஒரு கருணையான தெய்வம், அப்படி வந்து தன்னோட பக்தர்களை இமை போல காக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா அதை நம்ம சிவபெருமானைத்தான் குறிப்பிட முடியும். நம சிவாய.